Coolie update சொன்ன மாதிரியே 6 மணிக்கு வந்து விட்டுருக்குறாங்க. நான் கூட ஒரு போட்டோ கொடுத்து நம்மளை அப்செட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஒரு கண்டென்ட் கொடுக்குறவருக்கு
ஒரு வீடியோ கொடுத்து அப்செட் பண்ணிட்டேன்.
வீடியோ கொடுத்து அப்செட்லாம்ல. அதாவது ஒரு நமக்கு ஒரு கண்டென்ட்டா இந்த மாதிரிங்க ஒரு வீடியோ ஒரு சாங் வருது அப்படின்ற ஒரு ப்ரோமோ சாங் வந்து விட்டுருக்காங்க.
ஆமா.
டிஆர் பாடி இருக்கிறாரு. நிறைய வைப் பண்ணிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்டர்வியூல கொடுத்ததெல்லாம் வச்சு ஜிங் சக்கா கிச்சக்கு ஜிங் சக்கா அப்படின்றத வந்து
ஆன்னு கத்துவாரு.
முடியவே முடியாது, அடிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமா, அது சாம்பிள் பண்ணியிருக்காரா இல்ல வந்து பாடியிருக்காரான்னு தெரியல நமக்கு.
பாட்டு சூப்பரா இருக்கு.
ஆல்ரெடி வந்து டான் படத்துல அந்த ஜலபுல ஜங்க்கு வந்து சாம்பிள் தான் பண்ணியிருப்பாரு அவரோட வாய்ஸ் எடுத்து, அந்த அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அதெல்லாம் வந்து டிஆர் வந்து பாடியிருக்கிறதாவே போட்டிருக்காங்க.
ஆமா,
வோக்கல்ஸ்ல வந்து அப்படிதான் இருக்கு. அறிவும் சேர்ந்து பாடியிருக்காரு.
அந்த டான்ல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அவரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி கண்டுபிடிச்சாலும் அவரை பாட வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இல்ல அனிருத் கூட ஒரு போட்டோ எடுத்த மாதிரிலாம் பார்த்தேன். சாம்பிள் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எக்ஸாக்டா அதே மாதிரி அவரால் பாட முடியாது.
ஆமா,
ஒருவேளை கிரெடிட் வாங்கும் போது ஒரு இந்த மாதிரி உங்க வாய்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன்னு தேடி கண்டுபிடிச்சு மீட் பண்ணிருக்கலாம். ஸோ அப்படியும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா டிஆர் சார் வந்து பாடுவாரு. இப்போ அவரால் அதே மாதிரி பண்ண முடியுங்கிறப்ப.
பாடுவாரா?
ஆமா,
ஒண்ணுமே பண்ண முடியாது அவரை. இப்ப தட்டினா ஒரு சவுண்டு கேக்குதா, அது ஒரு தாளம். கை தட்டும் போது ரெண்டு ஓசை வருதுல, இது ஒரு தாளம்.
குத்தும் போது ஒரு சத்தம் கேட்டுச்சு, அது ஒரு இசை.
ஆமா, பல்லு விளக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஒரு கையில சடங்கு போட்டு இருக்கேன், யாராலையும் முடியாது, அந்த மாதிரி இருக்கும், ஜாலியா இருக்கும்.
இல்ல அது நம்ம ரஜினி சார் படம் சூப்பர் ஸ்டார் படங்கிறப்ப இல்ல டிஆருங்கிறது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
வழக்கமா ரஜினி சார் இன்ட்ரோடக்ஷன் சாங்னாலே யாரு யோசிப்ப? எஸ்பிபி சார், இப்போ வந்து மலேசியா வாசுதேவன், இல்லை இன்னும் 2-3 பேர் இருக்கிறாங்க, தேவா சார் பாடலாம், இல்லை இளையராஜா சார்.
மலேசியா வாசுதேவன்
ஆனால் டிஆர் சார் யாரோ யோசிச்சு பார்த்துருப்பாங்களா? அதை லோகேஷ் புதுசாக யோசிச்சிருக்காரு போல. நல்லா இருக்கு அது ஆரம்பமே பீட்டு நல்லா இருக்கு. அனிருத் பேக்ரவுண்ட்ல பாடியிருக்காப்புல.
பேக்கிங் வோக்கல்ஸ் தான் அவரும் அறிவும் வந்து கொடுத்துருக்காங்க. லிரிக்ஸ் வந்து அறிவுன்னு போட்டிருக்காங்க. டிஆர் சார் பாடினது வந்து ஓன் லிரிக் தான். அதை வந்து அந்த ஜிப்ரேஷில் பாடினது அவர் தான் லிரிக் எழுதியிருப்பாரு. ஃபுல்லாக வந்து பார்க்கையில வேற ஏதாவது இருக்கும்.
ப்ரோமோல லிரிக்ஸ் வரல.
ஆமா, இது வந்து ஃபுல் சாங் வந்து எப்படி இருக்கும் நம்ம தெரியல. இதுல போட்டது ஒரு ப்ரோமோ இல்லை இன்ட்ரோடக்ஷன் பிட்டு மாதிரி தான் இருந்தது. ஸோ படம் பார்க்கும்போது இது ஃபுல்லா இருக்குமா இல்லை இதுவே இவ்வளவுதான் சாங்கே அதில் வருமான்னு நமக்கு தெரியல.
பாட்டுக்கு பேர் வந்து சிக்குடு அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ப்ரோமோ விடுறாங்க அப்படின்னாலே வந்து எண்டில் அடுத்து எப்போ ஃபுல் சாங் விடுவோன்றது சொல்லணும். இதுல எதுவுமே சொல்லாம அப்படியே விட்டுருக்குறாங்க.
பர்த்டே ஸ்பெஷலாக நான் வந்து அடுத்த வருஷம் சம்மர்லேயோ இல்லை அதுக்கப்புறம் வரப்போகிற படத்துக்கு இப்போ ப்ரோமோ விடுறேன், உனக்கு உடனே டேட் வேணும்.
அப்ப நீங்க பாட்டா இல்லாம வேற ஏதாவது விட்டுருந்தா பரவாயில்லையே.
நீ சொல்றத நான் பண்ணணும்ல.
இல்ல இல்ல, அப்படி சொல்லுவாங்களேன்னு தான் நான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரல, கேட்கறவங்க அப்படி கேட்பாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. மரண மாசம் வந்து பேட்டையில வந்து தலைவர் வந்து இப்படி சொடக்கு போடுறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் விட்டாங்க. அது எப்போ வரும்னு சொல்லு.
ஏதோ சோனு பப்படி சொல் போனா ஏதோ வருமே, என்னது?
ஆமா, அதெல்லாம் வந்து பர்த்டே ஸ்பெஷலாக தான் விட்டாங்க. பேட்டையெல்லாம் இதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இதுல ட்ரை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். இன்னொன்னு டிஆர் சாரோட கனெக்ஷன் வந்து அனிருத் பாட்டுல வருது, இது முதல் முறை கிடையாது. கோலமாவு கோகிலா எடுத்தீங்கன்னா அருண் ராஜா காமராஜா வந்து டக் டக் டிக் டிக் டிக்னு ஒரு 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 டியூன் வரும்.
ம்
அது வந்து பார்த்தோம்னா டிஆர் சார் வந்து ஆல்ரெடி பாடியிருப்பாரு, ஏதோ ஒரு இன்டர்வியூல வந்து பாடியிருப்பாரு. அந்த டியூனை வந்து இவர் காப்பி அடிச்சார் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதான் நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. டிஆர் சாரோட வாய்ஸ் வந்து யூஸ் பண்ற மாதிரி அவர் பாடியிருக்காரு என்னன்னு தெரில. ஆனால் அனிருத் ட்வீட் பண்ணியிருக்காரு.
அதான் டிஆரை பத்தி அவர் பாடியிருக்காருல்ல இதுல ரோமியோ ஜூலியட்ல.
என்னது எங்க தலை எங்க தலை நீ சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகமே வருது. நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனா ஒரு 50 நிமிஷத்துக்கு முன்னாடி டிஆர் எங்க தலை எங்க தலை டிஆர்லாம் கட் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த நியூஸ்லாம் வருது அவங்களுக்கு?
ரெடியா இருப்பாங்க போல. இந்த பாட்டுல ரஜினி சாரை பார்க்கும்போது இந்த எங்கா கொண்டு வரேன் அப்படின்றது எதுவும் இல்லாம ஆள் பார்க்க நல்லா இந்த டெனிம் ஷர்ட்லாம் போட்டு காப்பெல்லாம் வச்சுட்டு பயங்கரமா இருந்தாரு. டான்ஸ் பயங்கரமா ஆடி இருக்கிறார், பார்க்கும்போது தெரியுது.
அவர் ஏஜுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காரு. ஆனா எனக்கு இந்த vettaiyan இப்போ ரீசெண்டாக பார்த்த படங்களை விட எனர்ஜெட்டிக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம அந்த கொஞ்சம் இந்த வேட்டையன்லாம் பார்க்கும்போது டயர்டாக இருந்தாரோன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஆமா, நடக்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க அடிக்கடி.
இல்லை அவரால் அந்த எனர்ஜி வந்து ஃபீல் பண்ண முடியல. அந்த மனசுலாயோ பாட்டெல்லாம் பார்க்கும்போது வந்து மஞ்சு வாரியர் அப்படி ஆடிட்டு இருப்பாங்க, இங்கே வந்து சும்மா நடந்து போயிட்டு இருப்பாரு. இல்லை அந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணாம விட்டுருப்பாங்க. பட் இதில் வந்து ஆளவே பார்க்க ரொம்ப எனர்ஜியாக இருந்துச்சு. அந்த லுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் வந்துச்சு. யூஸ்வலாக இருக்க ரஜினி சாரோட இது கொஞ்சம் அந்த டெனிம் ஷர்ட் தான் வந்து ஃபுல்லாகவே போட்டு வர்றாரு என்னன்னு தெரில. இருக்கிற ப்ரோமோல வந்து எல்லாத்துலேயும் வந்து அந்த டெனிம் ஷர்ட் தான் போட்டிருக்காரு. ஸோ இந்த பாட்டும் வந்து எப்படி வரப்போகுது, இல்லை ஒரே நைட்டில் வர கதை, அதனால ஒரே காஸ்டியூம் என்னங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. லோகேஷ் பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஏன்னா இப்போ நம்ம பத்தல பத்தல சாங்லாம் வந்து கேட்டிருப்போம், அதுலேயும் சில ஹூக் ஸ்டெப்லாம் இருக்கும். அது மாதிரி தான் இதுலையும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபுல் பாய்ஸு அந்த மாதிரி இந்த கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு ஹூக் ஸ்டெப்பு ஹாஸ்டலா.
அது ஏதோ ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, அது தெரியல பேட்டை மாதிரி எடுக்கிறாங்களா இல்லை மாஸ்டர் மாதிரி ஜூனைல் அதில் வச்சு எடுக்கிறாங்களா என்னன்னு தெரில. கோரியோகிராஃபி வந்து ஒரு மாதிரி தெலுங்கு ஃப்ளேவரில் இருக்குது. யார் சேகர் மாஸ்டர் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா வந்து லோகேஷோட படங்களுக்கு வந்து யூஸ்வலாக பண்ணுறது தினேஷ் மாஸ்டர் பண்ணுவார், இல்லைன்னா சாண்டி மாஸ்டர் பண்ணுவார்.
ம்
இவங்க ரெண்டு பேர்ல யாராவது பண்ணியிருக்கலாம்.
லோகேஷ் படங்கள்ல பாட்டு வர்றது பெரிய ஆச்சரியம் இல்லை, அந்த பாட்டு படத்துல வருதான்றதான் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பத்தல பத்தல சாங்கை பார்த்தோம், குட்டியா வச்சு முடிச்சுட்டு இருப்பாங்க. நாரடி தான் ஃபுல்லா வச்சது. அதுக்கப்புறம்
அதுவுமே சீன் வந்து இங்கே ஒரு இது நடந்துட்டு இருக்கும், அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி வைக்கவே மாட்டார் எப்போவுமே.
ம் ம்
இப்போ வாத்தி கம்மிங்லாம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டீங்கன்னா அந்த சீன் புரியாதுங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்ட்ரோடக்ஷன் அப்படியே காலேஜ் கூட்டு வராங்க, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, கூட்டு வருவாங்க, அந்த கதையோடு எழுதிடுவார் நீட்டாக.
ம்
அந்த ஒரு டேலண்ட் வந்து லோகேஷுக்கு இருக்கு.
ஆனா அந்த கண்ணை பார்த்தா மட்டும்தான் சம்பந்தமே இல்லாம ஒரு பிளேஸ்.
அது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பிளேஸ்மெண்ட்டும் ஒரு கதையோடு தான் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ எனக்கு இந்த பிளேஸ்மெண்ட் பிடிக்கல, நீங்கள் வந்து இப்போ அந்த தேவரா நிறைய படங்களை வந்து பார்த்துட்டு சொல்லுவீங்கல்ல. இப்போ ஈவன் கோட்லேயே வந்து சாங்குக்குன்னு சொல்லும்போது
இல்ல இல்ல, அதான் சொல்ல வந்தேன். கோட்டுக்கு மாஸ்டர் பரவாயில்ல.
ஆமா, பரவாயில்லன்னு சொல்றத விட கதையோட இருக்கு. உங்களுக்கு வந்து அந்த பிளேஸ்மெண்ட், நீங்க அந்த இடத்துல சீரியஸா இருப்பீங்க, இந்த இடத்துல எதுக்கு ரொமான்டிக்கா போகணும்னு நினைச்சிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆமா
ஆனா இந்த இடம் அதை வந்து கதையை விட்டு அவங்க டிஸ்ட்ராக்டே ஆக மாட்டாங்க. இதை வந்து லோகேஷ் எல்லா படத்துலயும் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, அதுலயுமே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த பாட்டை ஹெட்செட்ல போட்டு போற மாதிரி மாலைக்காமன் போயிட்டு இருப்பாங்க. அங்கிருந்து ஒரு சேசிங் சீன் வரும் இவங்கள போடுறதுக்கு.
ஆமா.
அந்த பாட்டோட அந்த எண்டு முடியும் போது கதை ஸ்டார்ட் ஆயிரும். அது சூப்பரா பண்ணியிருப்பாரு.
அப்புறம் அந்த கூலியிலே இது வரைக்கும் வந்த ஃபுட்டேஜ் அவங்க இது பண்ணதுலேயே வந்து இதுதான் கலர்ஃபுல்லா இருக்கு. இது வரைக்கும் அவங்க பண்ணது ஃபுல்லாக black and white poster எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு.
Black and white.
அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு அப்புறம் அந்த சூப்பர் ஸ்டார் லோகோ வந்து கோல்டு அப்புறம் வந்து ரெட் கலர்ல மாத்துனது, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு நமக்கு தெரியல. படம் பார்த்தா தான் தெரியும்.
இந்த ப்ரோமோவை பார்த்து நம்ம ஃபுல்லா அந்த படத்தையே ஜட்ஜ் பண்ண முடியுமா?
ஒண்ணுமே இதை வச்சு ஒண்ணுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
அப்படி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கும்போது படத்துல இருந்து என்ன எதிர்பார்ப்புல என்ன காமிச்சிருக்கிறாங்க பாட்டுல அப்படின்றத நம்ம பேச முடியுமே தவிர இந்த பாட்டை வச்சுதான் படமே அப்படின்றத வந்து சொல்ல முடியாது.
இல்ல இதை பார்த்த வரைக்கும் ஏதோ ஹாஸ்டல் மாதிரி இருக்கு, இது பசங்களோட ஜாலியா ஆடுறாரு, அவ்வளவுதான் தெரியும்.
ஒருவேளை அது கரெக்டான பிளேஸ்மெண்ட்டா இல்லை இது மாதிரி சும்மா ப்ரோமோக்கு மட்டும் எடுத்து விடுவோமே ஐயா பிறந்த நாள் வருது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு படத்துல வெறும் தீமா மட்டும் யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. பார்க்கலாம். அடுத்தது டீசர், அடுத்து ஏதாவது ஃபுல் சாங் வரும்போது தான் தெரியும் எப்படி பிளேஸ் பண்றாங்க அப்படின்றது. பட் கூலியை சுத்தி பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அமீர்கான் அப்படின்றது அதை கூட பேசியிருந்தீங்க. அது என்னதான் நடந்துட்டு இருக்கு, அமீர்கான் உண்மையிலே இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருக்குல்ல.
இல்ல இருக்கிற மாதிரி தான் வந்து ட்வீட்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நமக்கு வந்து சந்தேகங்கள் வருதுல. இப்ப உபேந்திரா இருக்கார்ல, அவர் இந்த படத்துல நடிக்கிறாரு கூலி. அவரோட ஷூட்டிங்க்கும் இதுக்கும் போறதுக்கு அமீர்கான் போறதுக்கான எதுவும் வாய்ப்புகள் இல்லை. இன்னொன்று அமீர்கானோட ஹிந்தி படத்துலயும் உபேந்திரா நடிக்கிற மாதிரி எதுவும் இது பண்ணல,
இல்ல இப்பயே அமீர்கான் ஏதாவது படம் பண்ணிட்டு இருக்காரான்ற தகவலே எங்கும் பெருசா தெரியல.
இன்னும் அபிஷியலா வெளில வரலன்னு வச்சுக்கோமே. ஆனா கூலி தான் வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, கூலியில வந்து உபேந்திராவும் இருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த ஜெய்ப்பூர்ல வந்து இப்ப ரஜினி சாரும் அங்கேதான் இருக்காரு, இதெல்லாம் தெரியும். அந்த அடுத்த ஷெட்யூல் வந்து அங்கேதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ ஒருவேளை அங்கே உபேந்திரா மீட் பண்ணியிருக்கலாம், 3 பேரும் காம்பினேஷன் இருக்கும்போது அங்கே கேரவன்ல மீட் பண்ணிருக்கலாம். அப்போ இவரோட யூஐ படத்துக்கு வந்து அமீர்கான் வந்து ஏதாவது விஷ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
விஷ் பண்ணியிருக்கிறாரு, அந்த வீடியோவும் நம்ம பார்த்துருப்போம். ஆனா ஒரு கேமியோவா இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தாரு அப்படின்ற பட்சத்துல கேமியோவா இருந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும்.
இல்லையே, நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன், நான் அதையுமே வீடியோல சொல்லியிருப்பேன். லோகேஷ் வந்து இந்த படத்தை ஆமீர் கான் கேரக்டரை உண்மையிலேயே எடுத்துட்டு வர்றாருன்னு வச்சுப்போம். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டரா இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இதுல வர மாதிரி ரோலெக்ஸ்ல வர மாதிரி.
ரோலெக்ஸ் மாதிரி
இப்போ ஒரு படமா பார்த்து நம்ம செலிப்ரேட் பண்றோம், அவரோட கேரக்டரும் நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த கேரக்டர் வந்து நீங்க ஒரு டெப்த்தே இல்லாம இருக்கு, இவர் யாரு அப்படின்னு நாங்க பார்க்க விரும்பணும்ட்டு அடுத்த ஒரு படம் கேட்பீங்க, இன்னொரு யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆயிரும்.
இல்ல வேணாமே. இப்ப வந்து எல்லாம் வைக்கணுமேன்ற சில விஷயங்கள், ஒரு படத்தை எனக்கு ரீசெண்டா ஒரு படத்தை முடிச்ச கதையோட பார்த்தேன் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லை. எல்லா படத்துக்குமே ஏதோ பார்ட் 2 லீடு வச்ச மாதிரியே இருக்குது. அது சின்ன படங்கள்ல தொடங்கி பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாத்துலயுமே அந்த பார்ட் 2 அப்படின்றது வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது தேவையா இல்லையன்றதையும் தாண்டி ஒரு லீடை கொடுத்துடணும்.
அதுக்கு நம்ம எடுக்கிறோம் இல்லை, ஒரு லீடை கொடுத்து எக்ஸைட்மெண்ட்டோட அவங்கள வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு இந்த பெரிய ஹீரோஸ் படங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் படங்கள்ல நீங்க சொல்றது தொடர்ச்சியா நடக்குது. அதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஹாலிவுட்ல பண்றாங்களான்னு பார்த்தா ஹாலிவுட்ல அவங்களுக்கு வருஷத்துக்கு 3 படம் வரும், 2 படம் வரும். அதெல்லாம் நம்ம அவங்கள வந்து வேற வேற படங்களை பார்க்கலாம். இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றாங்க. அப்படி வர்ற ஒரு படமே வந்து ஏதோ ஒரு லீடு கொடுத்து முடிக்கிற மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி வந்து அது யூனிவர்ஸாக போகிற மாதிரி ஒரு ஓப்பன் எண்டிங்கில் விட்டு போகிறாங்கனாலே அந்த ஒரு எண்ணம் வருது நமக்கு. பட் பர்சனலாக வந்து ஆமீர் கான் லோகேஷோட டைரக்ஷன் நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாய்ஸ் தான். ஏன்னா வந்து அங்கே ஜவான் வந்து அட்லி ஷாருக் வந்து ஒரு கம்பேக் கொடுத்துட்டாரு. அடுத்து சல்மான் கான் வந்து முருகதாஸ் சார் கூட ஒர்க் பண்றாரு, அட்லி கூட ஒர்க் பண்ற போறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் பேபி ஜான்லேயே ஒரு கம்பேக் கொடுத்துட்டாரு.
அந்த மாதிரி வந்து லோகேஷ் வந்து ஆமீர் கானும் இந்த மாதிரி ஒரு பக்காவா வந்து செலக்ட் பண்ணி நடிக்கிற ஒரு ஆள். அவர் வந்து ஒரு ஆக்ஷன் படம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. தூம்க்கு அப்புறம் அவர் பெருசா பண்ணது இல்லை. அப்படிங்கிறப்போ வந்து லோகேஷ் வந்து அந்த ஆக்ஷன் ஸ்டோரி டெல்லிங் அவர் வரும்போது பயங்கரமா பண்ணிடுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ எனக்கு வந்து அப்படி பண்ணாலும் அவங்க பெருசா எல்சியூ லெவலுக்கு வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக எடுத்துட்டு போகாம கூலியில் அந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஹிந்திக்கு வந்து லோகேஷ் எப்படி ஒரு படத்தை கூப்பிட்டுருவாங்க. அவர் வந்து பெரிய டேரக்டருங்கிறப்போ 10 வருஷத்துக்கு வந்து கால்ஷீட்டு ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்போ அவரோட டேட்டே கிடைக்காத மாதிரி சொல்றாங்க. அப்போ ஹிந்தியில் போயிட்டு ஆமீர் கானை வச்சு எடுக்கிற படம் வந்து அந்த கேரக்டர் ஃபுல் ஃபிளெஜ்டாக எடுத்தா அப்படி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ப்ராப்பர் கம்பேக் அவருக்கு அது அமையலாம்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயத்த அவர் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து இதுக்கே ப்ரெஷர் தாங்காம இல்லை நான் போறேன் அப்படின்ற நிலைமையில இருக்கிறாரு.
எல்சியூ அண்ணன் வேற லியோ பண்ண மாட்டேன்ட்டாரு.
அண்ணன் எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டாரு, அது வேற விஷயம், அதை தவிர்த்துருவோம். இதுவுமே சினி அழுகாத அண்ணன் கிடையாது.
எதுவுமே பண்ணல, பரவாயில்ல, லியோ பண்ணல.
இப்ப வந்து கூலி ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது ஷெடியூல் வந்து கிளம்பியிருக்கிறார் ரஜினி சார். அது எப்படி போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் ரொம்ப ராவான விஷயங்களை எடுத்ததாகவும் சொல்றாங்க. செகண்ட் ஷெடியூலில் இன்னும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கு, கொஞ்சம் சாங் ஷூட்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் கண்டினியூஷன்லாம் மீதி எடுத்துட்டு படத்தை முடிக்கிறதா தான் பிளான். அடுத்து சம்மர் கிட்ட ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்னும் என்னென்ன அப்டேட் சொல்ல போறாங்க. இந்த அப்டேட்டை பத்தி நீங்க நினைக்கிறீங்கன்றதும் சொல்லுங்க. நாங்க பேசுறதா மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்க, இல்ல உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் சொன்னாலும் சொல்லுங்க, பார்த்து என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோ கூட சேர்ந்து சந்திக்கிறோம். அண்டில் தமிழோட ப்ரோக்ரேட்டா. Bye bye.